சிக்கன் மட்டன் சுவையை மிஞ்சக்கூடிய ஒரு டேஸ்டான வெள்ளை வாவல் மீன் வறுவல் தாங்க எனக்கு நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இது பார்த்தீங்கன்னா சந்தையில் ரொம்பவே ஸ்பெஷலாக வித்துட்டு இருந்தாங்க. நான் வந்து ஒரு மீன் 1 கிலோ வந்துச்சு. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஒரு மீனை வாங்கிட்டேங்க. ஒரு கிலோக்கு ஒரு 100 கிராம் அதிகமாகவே இருந்தது. ஸோ இதை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி தலையை வந்து குழம்புக்கு எடுத்துட்டு பீசஸை வந்து ஒரு அரை கிலோ மீன் ஃப்ரெஷ்ஷாக வெள்ளை வாவலை வந்து கட் பண்ணி இதில் நம்ம வீட்டில் உள்ள மசாலா பொருட்கள் தாங்க நம்ம சேர்க்க போகிறோம். இது வந்து மீன் தோசைக்கல்ல வந்து ஒட்டாமல் உதிராமல் சூப்பராக வரும். இதுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா அரை கிலோ மீனுக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் சோள மாவு சேர்த்துக்கலாம். இதில் புளிப்பு சுவைக்காக அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுருங்க. லெமன் இல்லாதவங்க வினிகர் கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ இப்போ 2 மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. நல்லா பிசைஞ்சு வச்சிருங்க. 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் பாருங்க, மசாலா எல்லாம் அப்படியே மீனில் வந்து ஃபுல்லாக மேட்ச் ஆயிருக்கும். இப்போ தோசை தவாலே வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா ஃபேண்டாஸ்டிக்கான சுவையான அல்டிமேட்டான மீன் வறுவல் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த வெள்ளை வாவல் மீனை ஒரே ஒரு முறை நான் சொல்கிற மசாலா மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you.